மாநில அரசுகளும் ஒன்றிய அரசும் இணைஞ்சு செயல்படணும் ஏராளமான போதை வசதிகள் நாட்டுக்குள்ள வருது அதிகப்படியான போதைப் பொருட்கள் என்னென்ன துறைமுகங்கள் வழியா நாட்டுக்குள்ள நுடையுதுன்னு நம்ம செய்திகள் பார்க்கிறோம் படிக்கிறோம் இந்த நுழைவு வாய்களை நாம அடைச்சாகணும் நாட்டோட எல்லைக்குள்ள போதைப் பொருட்கள் வர்றதையும் மாநிலம் விட்டு மாநிலம் கட்டுப்படுத்த மாநிலம் விட்டு மாநிலங்கள் கடத்தப்படுவதையும் ஒன்றிய அரசின் முகமைகள் தீவிரமாக கண்காட்சியை தடுக்கணும் அதுக்கு எல்லா மாநில அரசுகளும் தேவையான எல்லா ஒத்துழைப்பையும் கொடுக்கணும் எடுத்துக்காட்டுக்காக நான் சொல்றேன் கடந்த சில மாதங்கள்ல திருவள்ளூர் வேலூர் ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்களில் இருந்து ஒரு லட்சத்துக்கு அதிகமான போதை மாத்திரைகளை ஆண்டு காலமாக தமிழகத்தினுடைய முதலமைச்சராக திரு ஸ்டாலின் அவர்கள் வைகோ அவர்களுடைய திருச்சியிலிருந்து மதுரை வரை திரு வைகோ அவர்கள் நல்லிணக்கம் அப்படிங்கிற பெயர்ல வரவேற்க வேண்டிய விஷயம்தான் தவறு கிடையாது மூத்த தலைவர் நிறைய நடைபயணம் போயிருக்கிறாங்க பத்துக்கும் மேற்பட்ட நடைபயணம் வைகோவர்கள் நடத்தியிருக்கிறார்கள் இது பதினோரா நடைபயணமா இருக்கணும் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் அங்கே சென்று விட்டு இந்த முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறது அப்படிமா அதை இன்னைக்கு நாம பார்த்துருக்கின்றோம் எப்படின்னா அதாவது தமிழகத்துல கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும் சிந்தட்டிக் ட்ரக் அதிகமாக இருக்கிறது ட்ரெடிஷ்னல் ட்ரக்ஸ் என்று சொல்லக்கூடிய கஞ்சாவிலிருந்து புழக்க வழக்கங்கள் அதிகமாக இருக்கு அப்படியே திருப்பி இன்னைக்கு மத்திய அரசு தான் காரணம் என்கின்ற பழைய மத்திய அரசின் மீது போட பார்க்கிறாங்க திமுகவுக்கு கைவந்த கலை அதுவும் குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவுக்கு கை கலை ஆறு மாத காலம் இருக்கும்போது அதை கையில் எடுப்பாங்க முதலமைச்சர் அவர்களுக்கு யாராவது அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி பாடம் எடுக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு அரசியலமைப்பு சட்டம் என்ன அதை அவர் பதவி பிரமாணம் எடுத்து தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அந்த இருக்கையில் இருக்கிறார் அப்ப இந்த லா அண்ட் ஆர்டர் மெயின்டெனன்ஸ் செக்யூரிட்டி இதெல்லாம் யாருடைய பொறுப்பு அப்படின்னு பார்த்தா ஸ்டேட் லிஸ்ட்ல வரும் மூன்று லிஸ்ட்ல ஸ்டேட் லிஸ்ட்ல மாநில அந்தஸ்து பட்டியலில் அதெல்லாம் இருக்கும் அதற்குத்தான் காவல்துறை என்பது மாநில அரசுடைய முழு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு துறை மத்திய அரசுக்கும் தமிழகத்தினுடைய காவல்துறைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை எனக்கு முழுமையாக இந்தியா முழுவதுமே காவல்துறை என்பது மாநில அரசனுடைய பொறுப்பு அதுக்குள்ள இன்டெலிஜென்ஸ் முதலமைச்சருடைய பொறுப்பு அதுக்குள்ள கஞ்சா ஒழிப்பு பிரிவு முதலமைச்சருடைய பொறுப்பு இவ்வளவு விஷயம் இருக்கு மத்திய அரசு மாநில அரசுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ என்சிபி என்கின்ற அமைப்பு வச்சிருக்காங்க அதுவும் கூட எனக்கு சவுத் ஜோன் டைரக்டரா தமிழகத்தை சார்ந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐ அதிகாரி ஒருத்தர் அங்க பொறுப்பேற்றிருக்கிறார் இத்தனை விஷயங்கள் நடக்கும் பொழுது இதற்கு முன்பு வேறு வேறு ஆட்சி காலத்தில் அதே திறமையாக பணி செய்த காவல்துறை நண்பர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்த பிறகு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிருக்கு குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிருக்கு கஞ்சா புழக்க வழக்கம் இருக்கிறது வன்முறைகள் அதிகமாயிருக்கு டெரரிஸ்ட் இன்சிடென்ட் அதிகமாயிருக்கு அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு சாதாரண பொதுமக்கள் எல்லோருமே கஞ்சா புழக்க வழக்கத்துல நம்முடைய குழந்தைகள் பாதிக்கப்படுகின்றார்கள் என்பது எல்லா இடத்துலையும் கேட்கறோம் ஆனால் மடை மாற்றுவதற்காக சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு வந்து மத்திய அரசு பொறுப்பேற்க ஆமா மத்திய அரசு எங்க பொறுப்பேற்கணும் மத்திய அரசு பார்டரை தாண்டி ஷிப்ல கன்சைன்மெண்ட் ஈரான்ல இருந்து பாகிஸ்தான்ல இருந்து வர்றாங்க அப்படின்னா அது மத்திய அரசுடைய பொறுப்பு கோஸ்ட் கார்டு மத்திய அரசு கிட்ட இருக்கு நேவி மத்திய அரசு இருக்கு அதை திறமையாக செய்து கொண்டு இருக்கின்றார்கள் ஆனா தமிழகத்தை பொறுத்தவரை இன்னைக்கு பள்ளி மாணவர்களை நடுத்தர மக்களை குறிவைத்து தாக்கக்கூடிய கஞ்சா எங்கிருந்து வந்துச்சு ஏகப்பட்ட விஷயம் வித்இன் த ஸ்டேட் வருது அதுக்கு தான் மாநிலத்தினுடைய பார்டர்ல காவல்துறை இருக்கணும் ஸ்டேட்டுக்குள்ள இருந்து வருது அவங்க கஞ்சா லேபே வச்சிருக்காங்க மெத்த லேபே வச்சு உருவாக்கிட்டு இருக்காங்க கெமிஸ்ட்ரி லேப் மாதிரி அதுல வருது ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணா இ காமர்ஸ்ல வருது டார்க் வெப்புங்கிறாங்க அதுலயும் வருது அதனால முதலமைச்சரை பொறுத்தவரை இது இவ்வளவு பேசுறதுக்கு தெளிவா சொல்லிடலாம் என்னால தமிழகத்தை நிர்வாகம் செய்ய முடியல என்னால காவல்துறையை நிர்வாகம் செய்ய முடியல முதலமைச்சர் சொன்னா நாங்க பாத்துக்கிறோம் மத்திய அரசு பார்த்துக்கொள்ள முழு பொறுப்பையும் வைத்துக்கொண்டு இவ்வளவு பெரிய பொய்யை சொல்லுகின்றார் எனக்கு அடுத்த ஆறு மாசம் கிளிப்பிள்ளை மாதிரி இதை மட்டும்தான் பேசுவார் நான் ஏன் முதலமைச்சரா தொகுத்துட்டேன்னா மத்திய அரசு எனக்கு வந்து எந்த விதமான சப்போர்ட்டும் கொடுக்கல நான் ஏன் முதலமைச்சரா தொகுத்துட்டினா மத்திய அரசு தமிழ்நாட்டுக்குள்ள வர்ற கஞ்சாவை கட்டுப்படுத்தலை நான் ஏன் முதலமைச்சரா தொகுத்துட்டேன்னா தமிழகத்தினுடைய காவல்துறை மத்திய அரசு கட்டி போட்டான் இது எதையும் மக்கள் நம்ப மாட்டார்கள் மக்கள் எல்லோரும் அறிவார்ந்தவர்கள் மாநில அரசுடைய வேலை என்ன மத்திய அரசனுடைய வேலை என்ன என்பதை முழுமையாக தெரிந்தவர்கள் அதனால் முதலமைச்சர் சாக்கு போக்கு சொல்லாம தோல்வி அடைஞ்சிட்டா ஒப்பு ஒப்புக்கிட்டோம் கஞ்சா புழக்கத்தை தமிழகத்தில் கட்டுப்படுத்துவதிலே நான் முதலமைச்சராக தோற்றுவிட்டேன் அவர் சொல்லட்டும் அதுக்கு நாங்க பதில் சொல்றோம் ஆனால் தோற்றுவிட்டு பழியை மத்திய அரசின் மீது போடுவதை எந்த காரணத்திற்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது